கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம யாரை பின்பற்றுறோம், நம்ம யார் கூட நெருக்கமாக இருக்கிறோமோ அவங்களுடைய வழிகளை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். அவங்க செய்கிற காரியங்கள் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கலாம், ஆனால் அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு சரியாக இருக்குமா அப்படின்றத நம்ம யோசித்து தான் செயல்படணும். ஒருத்தரை நம்ம பின்பற்றும் போது செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 13:20. ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான், மூடருக்கு தோழனோ நாசம் அடைவான். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம ஞானிகளோட இருந்தோம்னா ஞானிகளாக இருப்போமா, மூடர்களோட இருந்தோம்னா நம்மளும் அழிஞ்சு போவோமா? அதாவது நம்ம யார் கூட இருக்கோமோ அவங்கள மாதிரி நம்ம ஆயிடுவோம். அதில் நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு ஊரில் ஒரு வெங்காய வியாபாரியும் ஒரு பூண்டு வியாபாரியும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மூட்டை மூட்டையாக வெங்காயத்தையும் பூண்டையும் எடுத்துட்டு வெளிநாடுகளுக்கு கப்பலில் கொண்டு போய் அதை விற்று திரும்பியும் ஊருக்கு வருவாங்க. ஒரு முறை இந்த வெங்காய வியாபாரி நிறைய மூட்டைகளில் வெங்காயத்தை எடுத்துகிட்டு ஒரு கப்பலில் பிரயாணப்பட்டார். போகிற வழியில் அந்த கப்பல் பழுதுபட்டதுனால தெரியாத ஒரு தீவில் போய் அந்த கப்பல் நின்றுச்சு. அங்கே இறங்கி போனால் அங்கே இருந்த காட்டுவாசிகள்லாம் இவரை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அவன் மூட்டையில் என்ன இருக்குன்னு கேட்டு அதை வச்சு என்ன செய்கிறது அப்படின்றதையும் கேட்டாங்க. உடனே அவன் அந்த வெங்காயத்தெல்லாம் வெட்டி அவங்களுக்கு சில பதார்த்தங்களை செஞ்சு கொடுத்தான். அவங்க எல்லாம் அதை நல்லா சாப்பிட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அங்கே இருந்த மக்கள் எல்லாம் அவனுக்கு மூட்டை மூட்டையாக தங்க கட்டிகளை கட்டி கொடுத்து அனுப்புகிறாங்க. இவன் ஊருக்கு வந்து அந்த தங்கத்தை வச்சு பெரிய பணக்காரராகி ஆடம்பர வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். இதை பார்த்த பூண்டு வியாபாரி அவன்கிட்ட போய் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டுக்கிட்டான். அதனால அவனும் மூட்டை மூட்டையாக பூண்டை கட்டிக்கிட்டு அந்த வழியாக ஒரு கப்பலில் போனான். அவனே அங்கே ஏதோ ஒரு சேதத்தை உண்டு பண்ணி அந்த தீவில் இறங்கி அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தான். அங்கே இருந்த மக்கள் இவனையும் பிடிச்சிட்டு போய் அந்த மூட்டையில் என்ன இருக்குன்னு கேட்டாங்க. அவன் சொன்னான், இதில் பூண்டு இருக்குது அப்படின்னு. அவங்க இதை வச்சு என்ன செய்வேன்னு கேட்டதுக்கு அதை வச்சு சில பதார்த்தங்களை செஞ்சு கொடுத்தான். அவங்க சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அந்த மக்கள் கேட்டாங்க, இந்த பூண்டுக்கு உனக்கு நாங்கள் என்ன தரணும்னு. அந்த வெங்காய வியாபாரி சொன்ன மாதிரியே இந்த தீவில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களை எனக்கு தாங்கன்னு கேட்குறான். உடனே அங்கே இருந்த மக்களெல்லாம் மூட்டை மூட்டையாக வெங்காயத்தை கட்டி இவனுக்கு கொடுத்து விட்டுறாங்க. இந்த இடப்பட்ட காலத்தில் விலை உயர்ந்த பொருள் எது அப்படின்றது இந்த தீவில் மாறி இருக்குது. இவன் சோகமாக திரும்பியும் வீட்டுக்கு வந்தான். நம்ம ஒன்றை செய்யணும்னு நினச்சோன்னா நம்மளுடைய பாணியில் செய்யணும். மற்றவங்களை பார்த்து, நம்ம கூட இருக்கிறவங்க பார்த்து நம்ம செய்ய முற்பட்டால் அது எப்பயுமே நமக்கு வெற்றியை தராது. அடுத்த கதையில் சந்திப்போம்.